Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிற அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது NLC India subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 318 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 269ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, பை சொல்லியிருக்கிறாங்க. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 32.8% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் 19.8% ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. குவார்டர்லி ரிசல்ட்டோடைய பெர்ஃபார்மன்ஸ் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 38.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து 6.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இதில் நம்ம ஒரு சின்ன சிக்னிஃபிகன்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா இவங்க வந்து போன வருஷம், அதாவது 2023ல் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னாக்க, ஜூன் மாதம் வச்சுட்டு செப்டம்பர் மாதத்துக்கு இன்க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு டிசம்பர் மாதத்துக்கும் மார்ச் மாதத்துக்கும் கம்மியாயிருக்கு. இதே இது 2022ல் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, ஜூன் மாதத்துக்கு இன்க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு செப்டம்பர் மாதமும் டிசம்பர் மாதமும் கீழே வந்திருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒரு காமனாலிட்டி எதுவும் செட் ஆகலை. திடீர்னு ஏற்றா அந்த பேத்து அவன் ஒரு பேத்துன்னு அந்த இயருக்கு ஒரு பேத்து போட்டு போட்டிகிட்டு இருக்கிறான். நமக்கு இந்த வருஷம் ஏறப்போதா இறங்கப்போதான்னு தெரியல. நம்ம எல்லா பக்கமும் மைண்டை ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். எம்எஃப்ஓ பொறுத்த வரைக்கும் 0.16% ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் 0.21% ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் வந்து 260லேருந்து 383க்கான வாய்ப்பு இருக்குது இந்த ஃபஸ்ட் குவார்ட்டரோட ரிசல்ட் பிரகாரம். ஆனால் இவன் அதை காட்டிலும் கம்மியாக தான் ஏறி இருக்கிறான். அதனால என்ன கேப் இருக்குன்னு பார்க்குறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டர்லாம் அக்சஸ் பண்ணி பார்த்துட்டோம். பார்த்ததுக்கு பிறகு நம்ம வந்து இங்கே சார்ட்டில் வந்து மார்க் பண்ணுறோம். இந்த சார்ட்டில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, 259, 260 அந்த ரேஞ்சை காட்டிலும் இவன் கீழே இறங்கினான் அப்படின்னு சொன்னாக்க, கீழே இறங்கினான்னா சப்போர்ட் பாயிண்ட் வந்து 233லேருந்து 215 செகண்ட் சப்போர்ட், அதை ஃபஸ்ட்டு சப்போர்ட்டுன்னு எடுத்துக்கலாம். செகண்ட் சப்போர்ட்டுங்கிறது 195 டு 188. சப்போஸ் இவன் இந்த பிரேக் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த 288 இல்லாட்டி 290 உடச்சி மேலே போனான்னா ரெசிஸ்டன்ஸ் லெவல் மிட் பாயிண்டான 317 ஒரு resistance point, second resistance point 337லேருந்து 344, third resistance point 375லேருந்து 382. இதுதான் நமக்கு இப்போ வந்திருக்கு. இந்த இடத்த இன்னும் அடையவே இல்லைங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இதை தாண்டி இவன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் 413லேருந்து 438க்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரைஸை ஒரு தடவை ரீகால் பண்ணோம்னா பிரேக் அவுட் என்ட்ரியான 288 டு 290, அதாவது இது வந்து இந்த இடத்துல ஒரு இது ஃபார்ம் ஆகிருக்கும், நமக்கு வந்து ரேஞ்ச் பவுண்டு ஃபார்ம் ஆகிருக்கு. அதனால இந்த 288 டு 290 வந்து பிரேக் அவுட் பண்ணி மேலே அப் ட்ரெண்டு ஃபிட் செட் ஆனாங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டான 317, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டான 337 டு 344, தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டான 375 டு 382. இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி மேலே போனான்னா 413 டு 438க்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இவன் 259 260ங்கிறத கீழே உடச்சி டவுன் ட்ரெண்டாக ஃபார்ம் ஆனான்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் 233லேருந்து 215, செகண்ட் சப்போர்ட் லெவல் 195லேருந்து 188க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.